அனைவருக்கும் வணக்கம். INFO DG channel சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு பதிவில் ஒரு குட் நியூஸ் தான் பார்க்க போகிறோம். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா RTE அட்மிஷனுக்கு வெயிட் பண்ணுறவங்களுக்கு, அதாவது ரைட் டு எஜுகேஷன் ஸ்கீம் மூலயமா தன்னுடைய பிள்ளைகளுக்கு தனியார் ஸ்கூலில் அட்மிஷனுக்காக இந்த வருடம் வெயிட் பண்ணுறீங்களா, உங்கள் எல்லாருக்குமே வந்து இது ஒரு ஹாப்பியான நியூஸாக தான் இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த RTE ஸ்கீமுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு நிதி உதவி அளிப்பாங்க. அந்த நிதி உதவியை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அளிக்காததால் இந்த வருஷம் 2025க்கான அட்மிஷன் RTE மூலியமாக வந்து ஃபில்லப் பண்ணவே இல்லை. அவங்க வந்து எந்த ஒரு அட்மிஷனும் வந்து நடத்தவே இல்லை. ஸோ இந்த டைமில் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் மேலே வழக்கு தொடுத்திருந்தாங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தாங்க. இந்த வழக்குக்கான தீர்ப்பு தான் வந்து இன்றைக்கே வெளியாக இருந்தது. அந்த தீர்ப்பில் என்ன கூறியிருக்காங்க, அது மட்டும் இல்லாத இந்த வருடம் 2025-26 கல்வியாண்டிற்கான RTE மூலியமாக அட்மிஷன் நடக்குமா நடக்காதான்றதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆல் கொடுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த தீர்ப்பில் RTE சட்டத்தின் கீழ் தனியார் பள்ளிகளில் 25% இடஒதுக்கீட்டுக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை தமிழ்நாட்டுக்கு ஒதுக்க வேண்டும் என ஒன்றிய அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு கண்டிப்பாக இந்த RTE அட்மிஷனுக்கு கீழே 25% இடஒதுக்கீடுக்கு நிதி உதவி ஒதுக்கியே ஆகணுன்றதை சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவாக பிறப்பிச்சிருக்காங்க. இதை வந்து NEP நிதியுடன் இதை தொடர்பு படுத்தக்கூடாது என நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நிதியுதவி எந்த கல்வியாண்டிலிருந்து வரலன்னு பார்த்தீங்கன்னா 2021ஆம் கல்வியாண்டு முதல் 2023ஆம் கல்வியாண்டு வரை எந்த ஒரு நிதியுதவியுமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வரல. ஸோ இந்த RTE admission மூலயமா வந்துட்டு 25% தனியார் பள்ளிகளில் இடஒதுக்கீடு கொடுப்பாங்க. கல்வி கட்டணத்தில் வந்து 60% தொகையை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் 40% தொகையை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டும் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த 21லேருந்து 23 வரைக்கும் எந்த ஒரு நிதி உதவியும் வராததால் 100% தொகையை வந்து நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டே வந்து இந்த RTE மூலயமா படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து கொடுத்ததால தான் இந்த வழக்கு தொடுத்திருந்தாங்க. ஸோ இந்த வழக்குக்கு வந்துட்டு நல்ல ஒரு தீர்ப்பு, ஹாப்பியான தீர்ப்பாகவே வந்திருந்தது. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து கண்டிப்பாக வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு இந்த RTE எஜுகேஷனுக்காக நிதி உதவி கட்டாயம் ஒதுக்க வேண்டும்னு தீர்ப்பு அளிச்சிருக்காங்க. ஸோ அவங்க நிதி உதவியும் ஒதுக்கி தான் ஆகணும். ஸோ இந்த வருஷம், அதாவது 2025-26 கல்வியாண்டிற்கான அட்மிஷன் RTE மூலியமாக நடத்துவாங்களான்னு கேட்டிங்கன்னா நடத்துறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஸோ இந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்காக தான் வெயிட் பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக வந்து இந்த 25ஆம் கல்வியாண்டிற்கான 25% இடஒதுக்கீடு தனியார் பள்ளிகளில் கண்டிப்பாக வந்து சீட்டு வந்து அலோகேட் பண்ணுவாங்க. யாரெல்லாம் வந்து இந்த RTE மூலியமாக தன்னுடைய குழந்தைகளை தனியார் ஸ்கூலில் சேர்க்கணும் இருக்கீங்களோ அதுக்கான தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து நம்ம சேனலில் என்னென்னலாம் ரெடி பண்ணி வைக்கணும்னு வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்கோம். அதை பார்த்து அதுக்கு தேவையான ஆவணங்களை சேகரித்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து இந்த வீக்கில் வந்து நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கான பாசிபிள் இருக்குது. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து இந்த அப்டேட் வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வேணும். ஏன்னா நிறைய பேர் இதுக்காக காத்துட்ருக்காங்க. அதுக்காக சொன்னேன். Thank you, keep supporting.